திருச்சிற்றம்பலம். திருப்பைஞ்ஞீலி திருப்பதிகங்கள். எம்பிரான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பண் திருக்குறுந்தொகை. திருச்சிற்றம்பலம். உடையர் கோவணம் ஒன்றும் குறைவிலர் படைகொள் பாரிடம் சூழ்ந்த பைஞ்ஞீலியார் சடையின் கங்கை தரித்த சதூரரை அடைய வல்லவர்க்கு இல்லையவலமே அடைய வல்லவர்க்கு இல்லையவலமே. எம்பிரான் திருஞான சம்பந்த சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். ஆரிடம் பாடலர் அடிகள் காடலால் ஓரிடம் குறைவிலர் உடையர் கோவணம் நீரிடம் சடைவிடை ஊர்தினீத்தலோம் பாரிடம் பணி செய்யும் பயில் பைங்கிளியே பாரிடம் பணி செய்யும் பயில் பைங்கிளியே. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம். காருளாவிய நஞ்சை உண்டேருள் கண்டவென் தலை ஓடு கொண்டு ஊரெல்லாம் திரிந்தென் செய்வீர் பலி ஓரிடத்திலே கொள்ளும் நீர் பாரெல்லாம் பணிந்தும்மையே பரவி பணியும் பைங்கிளியீர் ஆரமாவது நாகமோ சொல்லும் ஆரணிய விடங்கரே ஆரமாவது நாகமோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. திருச்சிற்றம்பலம்.